அன்பர்களே, உங்களுடைய ஆதரவினால் ஆலய அற்புதங்கள் நிகழ்ச்சி இன்று அறுநூறாவது நாளை எட்டியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறுநூறாவது நாளில் நாம் ஜம்புலிபுதூர் ஸ்ரீ கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தேனியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜம்புலிபுதூர் உள்ளது. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோவில் இது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இப்பகுதியில் ஓடிய நாகலாற்றின் அருகில் சம்பைப்புல் நிறைந்திருந்தது. இவ்வனப்பகுதியில் சுயம்புவாக கதலி, அதாவது வாழைப்பழ வடிவில் எழுந்தருளிய சிவபெருமானுக்கு கண்டமனூர் ஜமீன் சார்பில் சிறிய கோவில் கட்டப்பட்டிருந்தது. கோவிலை சுற்றிய பகுதிகளில் குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வசித்து வந்தார்கள். இந்நிலையில் தங்களது வீடுகளில் வைத்திருந்த பாலின் அளவு வெகுவாக குறைந்து போவது கண்டு மக்கள் குழப்பமடைந்தார்கள். ஒரு நாள் மறைந்திருந்து அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்த போது நாகப்பாம்பு ஒன்று வீடுகளில் வைக்கப்பட்டுள்ள பாலை அருந்துவதை கண்டனர். மக்கள் அதனை கொல்ல முயல பாம்பு தப்பி ஓடி கதலி கோவில் கருவறையில் இருந்த ஒரு புற்றுக்குள் நுழைந்தது. அந்த புற்றை மண்வெட்டியால் அகற்றிட முயன்றனர். புற்றிலிருந்து பாம்பு இரத்த காயத்துடன் வெளியேறிய போது, இனி என்னால் உங்களுக்கு தொல்லை ஏற்படாது, என்னை மனமுருக வேண்டுவோரின் துன்பங்களை தீர்ப்பேன், உங்களுக்கு எப்போதும் பாதுகாவலனாக இருப்பேன் என ஒரு அசரீரி ஒலித்தது. பின்னர் அப்பாம்பு மறைந்தது. மண்வெட்டியால் பாம்பின் உடலில் ஏற்பட்ட காயம் கோவில் கருவறையில் உள்ள கதலி வடிவான லிங்கத்தின் மேல் தழும்பாக பதிந்துள்ளது. பிற்காலத்தில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் சைவ வைணவ சமயங்களின் இணைப்பை பலப்படுத்தும் வகையில் அந்த கதலி லிங்கத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வரதராஜ பெருமாளின் விக்கிரகத்தையும் அமைத்தனர். திருக்கோவிலின் முகப்பில் நாற்பத்தி ஓரு அடி உயர ஆஞ்சநேயர், விநாயகர் சன்னதிகள் உள்ளன. மகாமண்டபத்தில் பனிரெண்டு ஆழ்வார்கள், உடையவர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ தேசிகர் மற்றும் கூரத்தாழ்வார் சன்னதிகள் உள்ளன. கோவிலின் முன் கொடிமரம், பலிபீடம் உள்ளது. பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் ஒரே நேர்கோட்டில் மூலவரின் நாபியை நோக்கிய வண்ணம் அமைந்திருப்பது இங்கு சிறப்பு அம்சமாகும். இந்த கோவிலின் தலவிருட்சம் நாவல் மரமாகும்.
கதலி நரசிங்க பெருமாளும் தாயார் செங்கமல நாச்சியாரும் தனித்தனி சன்னதியில் காட்சி தருகிறார்கள். வீரமும் பராக்கிரமும் கிடைத்திட விக்ஷக்சேனர் இங்கு அருள் புரிகிறார். பெருமாளையும் தாயாரையும் வழிபட வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிடும். தினமும் இரண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரை திருவிழா, வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் போன்றவை இங்கு திருவிழா நாட்களாகும். இப்பகுதியில் இந்நாள் வரையிலையும் யாரையும் பாம்பு தீண்டியது இல்லையாம். இத்தலத்திற்கு உரிய சிறப்பு இது. வீரம் பராக்கிரமம் அருளி ஐஸ்வர்யம், குடும்ப ஒற்றுமை, திருமணப்பேறு மகப்பேறு அருளும் ஜம்புலிபுதூர் ஸ்ரீ கதலி நரசிங்க பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.